ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதி கோதாயே நமஹ. மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாளில் மூன்றாவது நாள் ஓங்கி உலகளந்த இன்றைக்கு கோதா அனுபவத்திலே நாம் பார்க்க இருக்கும் விஷயம் கோதா குண ரசிகர் என்பது. சூடி கொடுத்த நாச்சியார் ஸ்ரீ ஆண்டாள் கோதா அவருடைய கல்யாண குணங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சுவாமி தேசிகன் கோதா ஸ்துதியிலே ஸ்தோத்திரமாக சாதித்திருக்கிறார். ஸ்தோத்திரமாகவோ வச்சனமாகவோ இல்லை திருப்பாவை வியாக்கியானம் முதலான முறையிலோ நாம் கோதா குணத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இந்த கோதா குண அனுபவம் செய்யும்போது இதற்கு ரசிகர் யார் அப்படின்னு கேள்வி. இதில் என்ன சந்தேகம்? ஆண்டாளுடைய பக்தர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தான் முதல் ரசிகர்கள். அது இருக்கட்டும், அதற்கு மேலே ரசிகர்கள் யார் அப்படின்னு கேட்டால் நம்மை காட்டிலும் விசேஷமான ரசிகர்கள் ஆச்சாரியர்கள். சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை, சுவாமி வேதாந்த தேசிகன், இவெல்லாம் விசேஷமான அர்த்தங்கள் சாதித்திருக்கிறார்கள். அவர்கள் ரசிகர்கள். அவர்களுக்கு மேலே பெரிய ரசிகர் கோதா குண ரசிகர் யார் அப்படின்னா ஆண்டாள் தான். ஏன்னா நாம் சொல்கிறதை எல்லாம் குழந்தைகள் சொல்கிற வார்த்தையாக நினைத்து ஒரு தாயாராக இருந்து ரசிக்கக்கூடியவள். குழந்தையினுடைய மழலை சொல்லு தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி மழலை வார்த்தையை ரசிக்கக்கூடியவர் தாயாராக இருக்கக்கூடியவர் ஆண்டாள். அவரை காட்டிலும் பெரிய ரசிகர் யார் அப்படின்னு கேட்டால் கிருஷ்ணன், கண்ணன் தான். கோதா குணத்தை யாராவது சொல்ல கேட்டால் கண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமாக மெய் மறந்து அதையே கேட்டுக்கொண்டிருப்பானாம் கிருஷ்ணன். அதனால் சுவாமி தேசிகன் அழகாக சொல்கிறார் கோதா ஸ்துதியில், ஆண்டாளே நான் இப்போ உண்மை ஸ்தோத்திரம் பண்ண போகிறேன். இந்த ஸ்தோத்திரத்தை ரசிப்பவர் யாருன்னா கண்ணன் தான். அவனுடைய காதில் அமிர்தம் மாதிரி இருக்குமா. தொத் பிரேயச ஸ்ரவணயோகோ அமிர்தாயமானாம், காதில் அமிர்தம் மாதிரி இந்த வார்த்தை விழும் அப்படிங்கிறார். இதுக்கு நல்ல உதாரணம் பார்க்கணுன்னா ருக்மிணி பிராட்டியாருடைய சந்தேசத்தை கொண்டு வர்றார் ஒரு பிராமணர். கண்ணன் வந்து துவாரகையில் இருக்கான். ருக்மிணி பிராட்டியார் ஓலை கொடுத்து அனுப்பிச்சார். அந்த ஓலையை ஒரு வயசான பிராமணர் ஒருத்தர் கொண்டு வந்து கண்ணன் கிட்ட சமர்ப்பிக்கிறார். நீரே படியும் அப்படின்னா கண்ணன் கிட்ட அவரே படிக்கிறார் ருக்மிணி பிராட்டி கொடுத்த ஓலை. ஸ்ருத்வா குணான் புவன சுந்தர சின்வதாந்தே நிர்விஷ்ய கர்ண விவரைர் ஹரதோங்கதாபம் அப்படின்னு ஆரம்பித்து 7 ஸ்லோகங்கள்.
ருக்மிணி பிராட்டி சொல்லியிருக்கார், எனக்கு விவாகம் நிச்சயம் ஆயிருக்கு, ஆனால் கண்ணா என் மனசு உன்கிட்ட ஈடுபடுகிறது, ஆனால் நீ வந்து என்னை அழைத்து கொண்டு போக வேண்டும், உன்னை தவிர வேற யாருக்கும் நான் உரியவள் அல்ல அப்படின்லாம் எழுதியிருக்கார். அது அப்படியே கண்ணை மூடிட்டு கண்ணன் கேட்டுருக்கான், ஆனந்தமாக கேட்டுருக்கான். இந்த பிராமணர் பெரியவர் வாசித்து முடிச்சுட்டார். அதுக்கப்புறம் கண்ணனை பார்க்குறார், என்ன இது, ஏதாவது பதில் சொல்லணுமே, உண்டுனோ இல்லைனோ ஏதாவது ஒரு பதில் சொல்லணுமோ இல்லையோ, ஒன்றும் இல்லாமல் கண்ணை மூடிட்டு அப்படியே கேட்டுன்னு இருக்கானே. மெதுவாக கண்ணா அப்படின்னார். பட்டுன்னு கண்ணை திறந்தான். என்னப்பா என்ன பதில் அப்படின்னா, என்னையே மறந்துட்டேன் நான், ருக்மிணி பிராட்டியாருடைய சந்தேசத்தை கேட்டு கேட்டு அந்த நினைவில் அப்படியே மூழ்கி இருக்கேன். அவருடைய வார்த்தை ஒன்று ஒன்றையும் நான் அனுபவிக்கிறேன், அவருடைய குணங்களை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன். கண்ணன் சொல்கிறான், ததா அகமப்பி தச்சித்தகாம், நானும் அவளையே தான்ப்பா நினச்சின்னு இருக்கேன். தூங்க கிடையாது, ராத்திரி தூங்க போனோம்னு நினச்சான்னா உடனே அவளுடைய நினைவு வந்து விடுகிறது. தூக்கம் கிடையாது. ஆகாரம் சாப்பிடணும்னு நினச்சா அவளுடைய நினைவு வருகிறது, ஆகாரம் கிடையாது அப்படின்னா பிராமணர் சொன்னார், இதை முன்னாடியே சொல்லலாமோ இல்லையோ, ஏன் இத்தனை நாள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டால், அந்த ருக்மிணி பிராட்டியாருடைய வார்த்தையை நான் ரசித்து கொண்டிருந்தேன் அப்படின்னா. அந்த மாதிரி கோதாதேவி பற்றிய அந்த குணங்கள் பற்றிய வார்த்தைகளை நாம் சொன்னோமானால் தன்னையே மெய்மறந்து கண் மூடி கண்ணன் கேட்டுக்கொண்டிருப்பானா. அது அவனுக்கு எப்படி இருக்கும் கேட்டால், கோதாதேவி நாச்சியாருடைய கால் சலங்கை ஒலி மாதிரி இருக்குமா. ஆண்டாளுக்காக காத்துன்னு இருக்கான் கண்ணன் வச்சுப்போம், எப்போ வரப்போகிறாரோன்னு தவிப்பில் இருக்கான்னு வச்சுப்போம். அப்போ அந்த சமயத்தில் அவளுடைய கால் கொலுசு சத்தம் கேட்டதுன்னா உடனே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நேரம் ஆண்டாளே நேரம் வந்த மாதிரி இருக்கும் அல்லவா. அந்த மாதிரியாக அவரை பற்றிய வார்த்தை யாராவது போய் சொன்னான்னா உடனே அவளையே நேர பார்த்தா என்ன சந்தோஷமோ அந்த சந்தோஷத்தில் கண்ணன் இருப்பானா. உண்மையில் ருக்மிணி பிராட்டியும் அப்படி தான் இருந்தார். ஸ்ருத்வா குணான் புவன சுந்தர ஸ்ருண்வதாந்தே, ஏன்னா இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் பார்த்ததில்லை, முன்பின் பரிச்சயங்கள்லாம் கிடையாது. பார்த்து பரிச்சயம், அந்த முகம் அப்படியே என் கண் முன்னாடி வந்து நிற்கிறதுங்கிற அளவுக்கு அந்த முகத்தை பார்த்ததெல்லாம் கிடையாது. ஆனால் இவா ரெண்டு பேர் மனசுக்குள்ள, ருக்மிணி மனசுக்குள்ள கண்ணன் தான் இருக்கான், கண்ணன் மனசுக்குள்ள ருக்மிணி பிராட்டியார் தான் இருக்கான். அப்போது அந்த மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சந்தேசம், அங்கே வார்த்தை சந்தேசம் ரெண்டாம் பட்சம், மனசுக்கு மனசு பேசும் போல இருக்கு, கண்ணோடு கண் பேசும் அப்படின்வா. வார்த்தையாலே பேசுவதை காட்டிலும் கண்ணோட கண் பேசும் அதிகமாக, அதை காட்டிலும் மனசோட மனசு பேசும், அது ரொம்ப அதிகம். அது இரண்டு மனசுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்வார்கள். அந்த நிலையிலே இருக்கிறார்கள் இங்கே. ஆக இந்த துல்லியாம் தொதீய மணி நூபுர சிஞ்சிதானாம், உன்னுடைய கால் கொலுசு ஒலிக்கு சமமாக உம்முடைய குண வார்த்தைகளை நாங்கள் சொன்னோமானால் கண்ணன் தன்னையே மெய் மறந்து கேட்டுக்கொண்டிருப்பான். ஸ்ரீ ராமாயணத்தில் கூட அழகாக வரும். ஆஞ்சநேயர் திருவடி வந்து சொல்கிறார், திருஷ்டா சீதா அப்படிங்கிறார். நான் சீதா பிராட்டியை பார்த்துட்டே நாங்கள் இருக்கார்னா பெருமாள் கேட்குறார், எப்படி இருக்கா? கதம் சா வர்த்ததே தேவி, சீதா பிராட்டி எப்படி இருக்கார், என்ன சொன்னார், அதையெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று விடாமல் எனக்கு சொல்லு, அதை கேட்பதை தவிர எனக்கு ஆனந்தம் கிடையாது அப்படின்னு. சீதா பிராட்டி என்ன சொல்கிறான்னு கேட்டான்னா, ராமஸ்ய கதாம் கதைய, ராமனுடைய குணங்களை சொல்லு, ராமனுடைய கதையை சொல்லு, ராமன் எப்படி இருப்பார் அதை சொல்லு, எனக்கு அதை கேட்பதை தவிர எனக்கு ஆனந்தம் கிடையாது அப்படிங்கிற. ராம குண அனுபவத்திலே மூழ்கினவர் சீதா பிராட்டி. சீதா குண அனுபவத்திலே மூழ்கி இருப்பவர் பெருமாள் ஸ்ரீராமன் அப்படின்னு வரும். ஆஞ்சநேயர் மொத்தத்தையும் சொல்கிறார் அசோகவனத்தில் சீதா பிராட்டி எப்படி இருக்கார்னு எல்லாத்தையும் சொல்ல சொல்ல பெருமாள் ஸ்ரீராமன் மொத்தத்தையும் ஆனந்தமாக கேட்டுன்னு இருக்காருன்னு ராமாயணத்தில் வரும். ஒரு பக்கம் ஆனந்தம், இன்னொரு பக்கம் பார்த்தா பிரிஞ்சு இருக்கிற துக்கம் அப்படின்னு. ஆக அப்படிப்பட்ட வார்த்தையினாலே நான் கோதா குண அனுபவம் பண்ண போகிறேன். அதை கண்ணன் கேட்டு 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 ரசிப்பான், மெய் மறந்து ரசிப்பான். அப்படி எனக்கு வார்த்தை வரணும் அல்லவா சூடி கொடுத்த நாச்சியாரே, அந்த மாதிரி ஒரு வார்த்தை வரும்படி பிரசன்ன மதுரமான வார்த்தை இருக்கணும், மதுரமாக இருக்கணும், பிரசன்னமாக இருக்கணும். அதாவது நல்ல நல்ல பதங்கள், நல்ல நல்ல எழுத்துகள், இதெல்லாம் சேர்த்து அழகாக வரும். எப்படியானா கோதாஸ்துதியே அழகான விருத்தத்தில் சுவாமி தேசிகன் சாதிக்கிறார் கோதாஸ்துதி வசந்த திலகத்தில். அப்போ ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம், எப்படி பாருங்க, கானோ டானோ பானோ அப்படிலாம் இல்லாமல் ஆண்டாளுக்கு ஏற்ற மாதிரி பிரசன்ன மதுரமான பதங்கள், எழுத்துகள் எல்லாம் சேர்த்து அழகாக சுவாமி தேசிகன் இந்த கோதாஸ்துதியை சாதிச்சிருக்கார். தேவோன சுபமாதனோது தசதா நிர்வர்த்தயன் பூமிகாம், அந்த மாதிரி வராது. ஏன்னா அது பெருமாளுக்கு, இது தாயாருக்கு அல்லவா. இந்த பிரசன்னமான மதுரமான அழகான இனிமையான ஒரு வார்த்தையை, கோதா குண அனுபவ வார்த்தையை கண்ணன் கேட்டு ரசிக்கும்படி நீர் அனுகிரகம் பண்ணணும்னு கோதா பிராட்டிக்கிட்டே பிரார்த்திக்கிறார். தொற்பிரேயசவனையோரமிருதாயமானாம் துல்யாம் துவதீயமணினூபுரசிஞ்சிதானாம் கோதே த்வமேவ ஜனனி த்வதபிஷ்டவார்ஹாம் வாச்சம் பிரசன்னமதுராம் மம சம்விதேஹி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.